இதுதான் உண்மையான அரசியல்.
மக்களை சந்திச்சிருக்கீங்க, தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு போயிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு தொகுதி?
ரொம்ப சாதகமாக இருக்கு. மக்கள் காட்டுகிற அன்பு, அவர்கள் கொடுக்கிற வரவேற்பு, அது வந்து யாருக்குமே கிடைக்கல. வேற எந்த வேட்பாளருக்கும் கிடைக்கல, வேற எந்த கட்சிக்கும் கிடைக்கல. எங்க கூட்டணிக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. மக்களினுடைய வரவேற்பு, அன்பு அபரிமிதமானதா இருக்கு. போற இடங்கள்லாம் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போற மாதிரி இல்லை, வெற்றி பெற்றுட்டு ஒரு வெற்றி கூட்டத்துக்கு போற மாதிரி தான் மக்கள் வராங்க.
ஒரு வெற்றியுடைய முகம் தெரியுது அப்படின்னு சொல்றீங்க. இந்த தொகுதியுடைய நீண்ட கால பிரச்சனை இது வந்து செய்யாமலே இருக்கு, இது செஞ்சா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன?
கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு எதுவுமே கிடையாது.
உள்கட்டமைப்பு
கிராமங்கள் உள்ளேயும் சரி, நகரங்கள் உள்ளேயும் சரி. அதனால தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட், திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு ட்ரெயின் ட்ராக், திருவண்ணாமலை திருப்பத்தூர் ஒசூர் வழியாக ட்ரெயின் ட்ராக், மத்திய விவசாய பண்ணையம் ஓப்பன் பண்ணணும், செங்கம் பகுதியில் சென்ட் ஃபேக்டரி ஓப்பன் பண்ணணும், திருப்பத்தூர்ல மருத்துவக் கல்லூரி, இப்படி பரவலாக ஜவ்வாது மலைகள்ல வேலை வாய்ப்பு, உட்கட்டமைப்பு, மருத்துவக் கல்லூரி, சாலை, மருத்துவ கட்டமைப்பு, சாலை வசதி, இப்படி என்னுடைய வாக்குறுதிகளை மக்களுடைய தேவைகளை அலசி ஆராய்ந்து பரவலான கட்டமைப்பு, அப்புறம் வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, 10,000 இளைஞர்களுக்கு இந்த பகுதியில வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். இராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு இலவசமான இராணுவ பயிற்சி இலவசமாக, அது மட்டும் இல்லாமல் மாதம் ஒரு முறை அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இலவச வேலை வாய்ப்பு முகாம், இப்படி வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, பரவலான வாய்ப்பு, அதாவது பெண்களுக்கான தொழில் வாய்ப்பு, முதியவர்கள், விவசாயிகளுக்கு பயோ எத்தனால் ஃபேக்டரி, கரும்பு நெல் விவசாயிகள் கடன்.
துறை சார்ந்து நம்ம ஒண்ணு ஒண்ணா போகலாம். உள்கட்டமைப்பு சரியா இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இவ்வளவு காலமா ஏன் இல்லைங்க?
எங்க கிராமத்துல போங்க, பஸ் இல்ல, ரோடு இல்ல, பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் இல்ல, எதுவுமே இல்ல. நீங்க உள்ள போனீங்கன்னா எல்லா கிராமமும் 10 வருஷம் 20 வருஷம் பின்தங்கி இருக்கு. மலை கிராமங்கள் 40 வருஷம் பின்தங்கி இருக்கு. நீங்க ஒரு 2 நாள் என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுவேன்.
தொடர்ந்து பேசலாம், போயிட்டு பார்த்துட்டே பேசலாம்.
ஆமா, வரேன் வரேன்.
இங்க மூணு பண்ணல மேல பாருங்க.